இன்றைய வசனம் தீத்து 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். எவனாவது வாக்குவாதங்களை உருவாக்கினால் அவனை எச்சரிக்கை செய். அவன் மீண்டும் வாக்குவாதம் செய்தால் மேலும் அவனை எச்சரிக்கை செய். அவன் மீண்டும் வாக்குவாதம் செய்ய ஆரம்பித்தால் அவனது தொடர்பை விட்டுவிடு. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக அமைய வாழ்த்துகிறேன். வாக்குவாதங்களும் சண்டைகளும் ஒவ்வொரு உறவின் ஒரு பகுதியாகும். எவ்வளவு முயன்றும் தப்பிக்க முடியாத ஒன்று. ஒருவருடன் வாக்குவாதம் செய்வதனால் மட்டும் எந்த பிரச்சனையும் தீர்ந்து விடாது. நம்முடைய மனம்தான் அமைதியை இழந்து பதற்றமாகி வேதனை அடையும். வம்புக்காரர்களிடம் வாக்குவாதம் செய்யாமல் விலகி செல்வதே நல்லது என்கிறது வேதம். ஒரு ஆட்டுக்குட்டி தன் தாயை பிரிந்து காட்டில் வழி தெரியாமல் போய்விட்டது. கடும் களைப்பால் தாகம் வர ஒரு ஆற்றில் இறங்கி தண்ணீர் குடித்தது. அப்போது ஒரு ஓநாய், ஏ அடே, ஏன் தண்ணீரை கலக்குகிறாய் என்றது. வம்புக்கார ஓநாய் தன்னை அடித்து தின்னவே வந்துள்ளது என்பதை புரிந்து கொண்ட ஆட்டுக்குட்டி, நீ அந்த பக்கமாக நின்றுதானே தண்ணீர் குடிக்கிறாய்? நீ குடித்த தண்ணீரின் மிச்சம்தானே நான் நிற்கும் இடத்திற்கு வருகிறது. அப்படி இருக்க நான் தண்ணீரை கலக்குவதாக சொல்கிறாயே என்றது. அதெல்லாம் இல்லை, நீ எங்கு நின்றாலும் தண்ணீரை கலக்கத்தான் செய்கிறாய் என்ற ஓநாய், ஐயையோ, இங்கே நான் சாப்பிட வளர்த்திருந்த புல்லை தின்று விட்டாயா என்று கத்தியது. நீ புல் சாப்பிட மாட்டாயே, அது எங்கள் உணவல்லவா, நீ இறைச்சி சாப்பிடுபவனாயிற்றே என்று பயத்துடனும் பணிவுடனும் கேட்டது. உடனே ஓநாய், சரியாகச் சொன்னாய், இதோ பார், உன்னை அடித்து சாப்பிடுகிறேன் என்று பாயவும் ஒரு அம்பு ஓநாயின் மீது தைக்கவும் சரியாக இருந்தது. அது அலறியபடியே உயிரை விட்டது. ஆட்டின் சொந்தக்காரன் ஆட்டை தேடி அங்கு வர ஓநாய் அதன் மீது பாய்வதை பார்த்து அம்பெய்து அதை கொன்று விட்டான். ஓநாயிடம் நெருங்கி சென்று வாக்குவாதம் செய்திருந்தால் ஆடு மடிந்திருக்கும். ஒதுங்கி போனதால் அது உயிர் தப்பியது. வாக்குவாதம் செய்ய வேண்டாம், அதனால் கேட்கிறவர்களின் புத்தி தடுமாறுமே ஒழிய ஒரு பலனும் இல்லை என்ற பைபிள் வசனத்தை நினைவில் கொள்ளுங்கள். வாக்குவாதம் ஏற்படுவதற்கு முக்கியமான காரணமே மாற்று கருத்துதான். நம்மை போன்றே மற்றவருக்கும் மாறுபட்ட கருத்து இருக்கும் என்பதை நீங்கள் முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதை ஏற்றுக்கொள்வது சற்று கடினம்தான், ஆனால் அதுதானே உண்மை. உங்கள் முன்னால் நிற்கும் நபர் கோபமாக வாக்குவாதம் செய்து கொண்டிருந்தால் நீங்கள் அமைதியாக இருந்து விடுங்கள், அல்லது அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விடுங்கள். ஜெபம்.
தகப்பனே, சமாதானத்தை உங்களுக்கு விட்டு செல்கிறேன், என் சமாதானத்தையே உங்களுக்கு அளிக்கிறேன் என்று உம் அப்போஸ்தலர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் எங்கள் குடும்பங்களிலே அன்பையும் சமாதானத்தையும் பொழிந்தருள்வீராக. குடும்பத்தை பிரிக்கும் மனத்தாங்கல், சண்டை சச்சரவுகள், வீண் சந்தேகம், குற்றம் சாட்டுதல், சுயநலம் போன்ற தீமைகளிலிருந்து விடுபட செய்தருளும். உம் ஆசீர் அருள் பெற்ற குடும்பமாக வாழ செய்தருள்வீராக. பிரிந்து போன உறவுகளை ஒன்றுபடுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன்.